Janam Tamil நேயர்களுக்கு என்னுடைய வணக்கம். தமிழ் திரையிலே தேசியம் என்கின்ற தலைப்பிலே நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் குறித்து பார்த்து கொண்டிருக்கிறோம். சிந்து நதியின் மீசை நிலவினிலே சேரணன் நாட்டிளம் பெண்களுடனே சுந்தர தெலுங்கினில் பாட்டிசைத்து தோணிகளோட்டி விளையாடி வருவோம். இப்படி தொடங்கும். சிவாஜி அவர்கள் பாரதியாருடைய அந்த வேடத்திலே நடித்து கை கொடுத்த தெய்வம் என்கின்ற படத்திலே வருகிற பாடல் இது. அதாவது தமிழ் சினிமாவில் பாரதியார் பாடல்கள் அப்படிங்கிற ஒரு படலம் உண்டு, ஒரு அத்தியாயம். அந்த அத்தியாயத்திலே பல இசையமைப்பாளர்கள் மிகச்சிறந்த முறையிலே பாரதியாருடைய பாடல்களுக்கு இசையமைத்திருக்கிறார்கள். அதில் முதலிடம் அப்படின்னு கேட்டால் நல்ல சங்கீதம் அறிந்தவர்களும் சொல்லுவார்கள், அது ஜி ராமநாதன் அவர்களை சாரும். பாரதியார் தன்னுடைய பாடல்களுக்கு எப்படி இசையமைத்திருப்பாரோ, அவர் எப்படி அதை அந்த எந்த உணர்ச்சியோடு அவரே பாடுவார் பாரதியார் அவர்களே, அவர் எப்படி நினைப்பாரோ அந்த தோரணையிலேயே அமைந்திருக்கின்றது ஜி ராமநாதனுடைய இசை என்று சொல்லுவார்கள். அப்படி இருந்தபோதும் மற்றவர்களும் சிறப்பான CR Subbaraman வந்து மணமகள் படத்தில் சின்னஞ்சிறு கிளியே போட்டார். அது இன்றைக்கும் கச்சேரியில் எல்லாரும் பாடிக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில் பார்க்கும் பொழுது MS Viswanathan, மெல்லிசை மன்னர் MS Viswanathan அவர்கள் இந்த சிந்து நதியின் மிசை நிலவினிலே சேரணன் நாட்டிலம் இந்த பாட்டுக்கு அவர் பாடி சௌந்தரராஜன் அவருடைய குரலிலே அதை அமைக்கின்ற பொழுது அது மிகச்சிறந்த முறையில் MSV அவர்களுடைய மிகச்சிறந்த பாரதியார் பாடல் இதுதான் என்று சொல்கிற இந்த பாடல் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களுக்காக அமைந்தது. எந்த கட்டத்திலே? ஒரு கற்பனை காட்சி. சிவாஜி அவர்களை நடிகர் திலகம் சிவாஜி அவர்களை பாரதியாராக நாம் காணுகிற ஒரு சந்தர்ப்பம் நமக்கு கிட்டியது. அது என்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பாரதியார் ரொம்ப கொஞ்சம் துன்பத்திலெல்லாம் அனுபவித்தவர் என்கிற காரணத்தினால் அவர் ஒற்றை நாடி சாரீரம். சிவாஜி அவர்களும் அப்படித்தான் இருந்தார்கள். பராசக்தியில் நடிக்க வருகிற பொழுது சிவாஜி அவர்களுக்கு நல்ல ஊட்டமான உணவெல்லாம் கொடுத்து அதன் பிறகுதான் அவர் ஒரு அளவுக்கு கட்டுமஸ்தாக ஆக்கணும் அப்படின்னு தயாரிப்பாளர்களெல்லாம் முயற்சி செய்து அதன் பிறகுதான் அவர் நடித்தார். ஆனால் பிற்காலத்திலே 50கள் 60களினுடைய தொடக்கம், இந்த படம் கை கொடுத்த தெய்வம் வந்தபோது இருக்கிறதுல அவர் கொஞ்சம் கொஞ்சம் கூடுதலான பார உடம்பாக இருப்பார். அது சரியாக வருமா அப்படின்னா பாரதியாருக்கு அந்த அளவுக்கு வராது. ஆனால் அந்த உருவம், அந்த மீசை, அந்த முண்டாசு, அது மட்டுமின்றி அந்த தோற்றம் மட்டுமல்ல, அந்த பாடலில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டால், அது பாரதியார் சிந்தனை பண்ணுறார். கங்கை நதி புறத்து கோதுமை பண்டம் காவிரி வெற்றிலைக்கு மாறு கொள்வோம், சிங்க மராட்டியர்தம் கவிதை கொண்டு சேரத்து தந்தங்கள் பரிசளிப்போம் இப்படிலாம் சொல்கிறார். எப்படி எங்கள் நாடு, எங்கள் பாரத நாடு, இதிலே வர்த்தகம் பெருக வேண்டும், இதில் மக்கள் வளமாக வாழ வேண்டும், வளமான நாடு என்கின்ற காரணத்தினால் வியாபாரம் செய்ய வந்தான் இங்கே வெள்ளைக்காரன். நம்ம நாட்டை கொள்ளையடித்ததன் காரணமாக நம் நாட்டை பஞ்ச நாடாக, பராரிகளின் நாடாக, ஏழ்மை நாடாக உண்டாக்கி விட்டான். அதை மீட்டு நாம் நிறுத்துவோம் நம் பாரதத்தை. நம் பாரதத்தை உயர்ந்த தொழில்களெல்லாம் செழிக்கக்கூடிய நாடாக நாம் மீண்டும் உருவாக்குவோம் என்கின்ற கற்பனை ஓட்டத்தை அந்த பாடல் காட்டுகிறது. மிக மிக சிறப்பாக கே.எஸ். கோபாலகிருஷ்ணன் அவர்கள் இந்த அதாவது வருங்கால constructive plans about the great India that is going to emerge அப்படிங்கிறத அங்கே காட்டுறார். அதை சிவாஜி அவர்கள் சிந்தனை செய்து அதை எப்படி காட்டுகிறார் என்று நடித்து காட்டுவார் அந்த பாடலிலே. சிவாஜி அவர்கள் ஆரம்ப காலத்திலே அவர் திராவிட இயக்கத்திலே கொஞ்சம் அங்கே நடித்து கொண்டிருந்தார். அப்படிலாம் நடிக்கும் பொழுது சிலர் அதில் அவருக்கே 1954 அந்த காலகட்டத்தில் அவருக்கு என்ன தோணி போச்சுன்னா, நம் பங்களிப்பை இருட்டடிப்பு செய்து நம்மை புறந்தள்ளுகிறார்கள் என்கின்ற எண்ணம் அவருக்கு வர தொடங்கியது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அவர் தெய்வ பக்தி உடையவர், அவர் தேசபக்தி உடையவர்.
வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது என்கின்ற எண்ணத்தை எல்லாம் அவர் அதையெல்லாம் தூபம் போட்டு வளர்க்க வேண்டும் என்ற சிந்தனை இல்லாதவர், இந்த நாட்டின் ஒருமைப்பாட்டின் மீது அக்கறை கொண்டவர் என்கின்ற காரணத்தினால் மெல்ல மெல்ல இந்த வேறு விதமான கொள்கைகள் நம்முடைய நடிப்புக்கே ஒரு தடையாக விளங்கும் என்பதையெல்லாம் அவர் நடிப்பில் அவர் ஒரு மகான். என்ன ஒரு மகான், ஒரு சாதாரணமான அவர் ஒரு ஸ்டார், ஒரு நட்சத்திரம், ஒரு ஹீரோ அல்ல. அது மட்டும் அல்ல, நடிப்பினுடைய ஒரு அதனுடைய அகராதி அப்படிங்கிறதுனால எது எது தடையாக வருங்கிறத ஒரு செகண்டில் அறிஞ்சிருவார். அதனால் அதெல்லாம் ஏற்க மாட்டார். அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அவர் மெல்ல ஒரு தேசிய நீரோட்டத்திற்கு வந்து கொண்டிருந்தார் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள். அந்த வகையிலே அதெல்லாம் ஒரு சரித்திரம் இருக்கிறது. அவர் திருப்பதி போனார், திருப்பதி கணேசா கோவிந்தா என்றெல்லாம் அவருக்கு எதிராக செய்தார்கள் என்று ஒரு சரித்திரம் இருக்குது. அதற்கு முன்னாடியே அவருடைய நாடகத்தில் நடித்த CS Pandian அப்படிங்கிற ஒரு நடிகர் சில இது வேடங்களெல்லாம் வருவார், நல்லா நடிப்பார், சிரிப்பு வேடங்களிலெல்லாம் வருவார். அவர் சொல்லியிருக்கார், அவரோட நான் நாடகத்தில் நடிச்சிருக்கேன், எங்கள் அண்ணன் கணேசன் அப்படிப்பட்ட சிந்தனை உள்ளவர் அல்ல, அவர் வைதீகமான சடங்குகளை ஏற்பவர், தன்னுடைய தங்கையினுடைய கல்யாணத்தில் கூட அப்படித்தான் அவர் செய்தார், இதையெல்லாம் மக்களுக்கு பிறகு விளங்கும் என்பார்கள். விளங்கியது. அந்த காலகட்டத்திலே நடிப்பு என்பதிலே அயராத ஒரு தன்மை. எப்படின்னா 3 ஷிஃப்ட்டு நடிக்கிறது, நடிக்கவே முடியாது யாராலையும். அவ்வளவு பாத்திரங்கள் எல்லாம் மனசில் வச்சுக்கணும், எந்தெந்த வேடத்துக்கு எப்படி எப்படி நடிக்கணும்னு, குளறுபடி பண்ணிடக்கூடாது. அப்படியெல்லாம் செய்து அவர் VK Ramasamy அவர்களிடம் சொன்னார்களாம், முதல் 2 படத்தில் வரும்பொழுதே, இனிமேல் இந்த சென்னையாக இருக்கட்டும் தமிழ்நாடு இருக்கட்டும் எல்லா இடத்துலையும் போஸ்டரில் என் படம் தான் இருக்கும்னாராம். அந்த அளவுக்கு அவர் உணர்ந்தார், எப்படி ஒரு ஆற்றல் இருக்கிறது அப்படிங்கிறத தானே தான் உணர்ந்திருந்தார். அந்த ஆற்றலின் காரணமாக அவர் மிகப்பெரிய வெற்றி அடைந்து ஒரு பெரிய முன்னணி நடிகராக தமிழ் சினிமாவிலே முன்னணி நடிகர் என்ன, முதல் நடிகராக அவர் உருவானார் 50களிலே. இந்த காலகட்டத்தில் ஒரு 56 57ன்னு வச்சுக்கோங்களேன், வருஷத்துக்கு அவர் பற்பல படங்கள் நடிப்பார். அவர் அந்த அளவுக்கு யாரும் நடிக்க முடியாது. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அவர் ஒரு விஷயம் சொல்கிறார். அங்கே என்ன பண்ணார் அப்படின்னா, ஒரு மனிதன் வெற்றி அடையலாம், ஒரு மனிதன் செல்வம் அடையலாம், செல்வத்தை குவிக்கலாம், ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய புகழ் வந்து விடலாம், ஆனால் மன நிம்மதி இதனால் வருமா?
என்ற கேள்வியை எழுப்பி நடிகர் திலகம் என்ன செய்தார்கள்? எனக்கு மகாகவி பாரதியினுடைய விழாவை நடத்துவதிலே எனக்கு மன நிறைவு கிடைக்கிறது என்று கூறி எட்டயபுரத்திலே 1957ஆம் ஆண்டிலே எல்லாரையும் கூப்பிட்டு, எத்தனையோ அறிஞர்கள் எல்லாம் கூப்பிட்டு, சினிமாவில் இருக்கிற நடிகர் எல்லாம் கூப்பிட்டு அவர் வந்து எட்டயபுரத்திலே ஒரு பெரிய விழா நடத்தினார். அதுக்கு என்ன தலைப்பு ஒரு பத்திரிகையில் கொடுத்தாங்க, கலைஞர் செய்த கவிஞருக்கு கலைஞர் செய்த கலைஞர்னா நடிப்பு கலைஞர் சிவாஜி கணேசன் அவர்களை குறிப்பிட்டார்கள். அதை ஒரு பெரிய கோலாகலமான விழாவாக பாரதி விழாவை சிவாஜி கணேசன் அவர்கள், நடிகர் திலகம் அவர்கள் எட்டயபுரத்திலே கொண்டாடினார். அப்போ எதுக்கு கொண்டாடினார்? எனக்கு மன நிறைவு கிடைக்கிறது என்கின்ற ஒரு காரணத்தை காட்டி அவர் அதை அந்த கொண்டாட்டத்தில் ஈடுபட்டார். இன்னொரு விஷயம், நடிகர் திலகம் அவர்கள் வஉசியாக வாழ்ந்து காட்டினார் என்பதை நாம் பார்க்கிறோம். நடிகர் திலகம் அவர்கள் பாரதியாராக நடித்தும் காட்டினார் என்பதை நாம் பார்க்கிறோம். அதே நேரத்திலே கப்பலோட்டிய தமிழன் படத்திலே அவர் சுப்பிரமணிய பாரதியாராக நடித்த எஸ்வி சுப்பையாவோடு அவர்கள் நடித்த அந்த அந்த காட்சிகள் எல்லாம் என்றைக்குமே மறக்க முடியாத திரை காட்சிகளாக அவை இருக்கின்றன. பின்னாடி வந்து பாரதியாராக இங்கே படம் முழு நீள படமெல்லாம் வந்தது. ஆனால் எஸ்வி சுப்பையாவை, அதாவது நடிகர் திலகம் பிரதான வேடத்தில் வஉசியாக நடித்த படத்தில் உபபாத்திரமாக உடன் சப்போர்ட்டிங் ஆக்டராக வந்த எஸ்வி சுப்பையா பாரதியாராக நடித்தார். அந்த பாரதியை யாராலும் மறக்க முடியாது. ஏன்னா எஸ்வி சுப்பையாவை பற்றி சிவாஜி அவர்கள் என்ன சொல்வார்களாம், நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு எல்லாம் செய்யக்கூடிய ஒரு வேடத்தில் சுப்பையா அவர்கள் ஒரு நிமிஷத்தில் ஒரு சின்ன அசைவால் அவர்கள் அதற்கு ஈடுகட்டி விடுவார்கள் என்று சொன்னார்கள். சுப்பையா அவர்கள் காவல் தெய்வம் என்கின்ற படம் எடுத்தபோது அதில் ஒரு கெஸ்ட் ரோலில் அவர் வந்து நடித்தார். சிவாஜி அவர்கள் முக்கியமான பாத்திரத்திலே நடித்தார்கள். அந்த அளவுக்கு எஸ்வி சுப்பையா பாரதியாராக நடித்து காட்டியது. பாரதியார் எப்படி இருப்பாரோ, இதுக்கப்புறம் ஒரு பாரதி நடித்தால் பாரதியாராக நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. சக்கரவர்த்தி என்கின்ற கொட்டுமுரசே என்கின்ற படம் ஒரு படம். என்னுடைய நண்பர் மல்லிகார்ஜுனன் என்கின்ற பத்திரிகையாளர், அந்த கால தினத்தந்தியெல்லாம் ஆரம்ப காலத்தில் இருந்தவர், படங்கள்லாம் எடுத்தவர், முகமது பின் துக்ளக் படங்கள்லாம் தயாரித்தவர். அவர் அந்த படம் ஒன்று எடுத்தார் கொட்டுமுரசேன்னு. அதில் வந்து சக்கரவர்த்திங்கிற நடிகர் கூட அவர் பாரதியாராக நடித்தார். ஆனால் அந்த காலத்திலிருந்து படங்களை பார்த்து கொண்டு வருபவர்கள் நடிகர் திலகம் நடித்த கப்பலோட்டிய தமிழிலே வரக்கூடிய சுப்பிரமணிய பாரதி தான் பாரதி என்கின்ற அளவிலே நமக்கு இருக்கும். அப்போ அந்த காலத்தில் சொல்லுவார்கள், ஒரு காட்சி வரும் அந்த கப்பலோட்டிய தமிழன் படத்தில், இந்த மாதிரிலாம் நீ செஞ்சிருக்க, இவர்களை பற்றி நீ எழுதியது உண்டா? சுப்பிரமணிய சிவாவை பற்றியும் வ.உ. சிதம்பரம் பற்றியும் நீ எழுதியது உண்டா என்று கேட்பார்கள். ஆம், எழுதியிருக்கிறேன், அதை தவிர வேறு என்ன வேலை எமக்கு என்று அவர் பதில் சொல்லுவார், பாரதி பேசுகிற மாதிரி. அதற்கு அப்பொழுது அந்த வக்கீல் சொல்லுவார், அரசு வக்கீல் சொல்லுவார், அப்பொழுது தடை உத்தரவு இருந்தது என்பதை அறிவீர்களா என்று கேட்பார். இவர் சொல்லுவார், ஆம், பேசிக்கொண்டார்கள் என்று பேசுவார். அந்த அளவிலே பாரதியாரினுடைய பாடல்களை மையமாக்கிய படம் நடிகர் திலகம் சிவாஜி அவர்கள் நடித்த கப்பலோட்டிய தமிழன். பாரதியார் பாட்டு தான் அந்த படத்துக்கு முழுக்க, வேறு யார் பாட்டும் கிடையாது. அந்த பாட்டை போட்டு பாரதியாரினுடைய பாடலையும் காட்டி கடைசி வஉசியினுடைய கடைசி இதிலேயும் என்று தணியும் இந்த சுதந்திர தாகம், என்று மடியும் எங்கள் அடிமையின் மோகம், என்று நமது இன்னல்கள் தீர்ந்து பொய்யாகும் என்றெல்லாம், என்று நம் தாயை பூட்டுகின்ற இந்த விலங்குகள் என்று சிதறடிக்கப்படும் என்றெல்லாம் என்கின்ற உணர்ச்சியோடு, அந்த எதிர்பார்ப்போடு. ஏனென்றால் அந்த காலகட்டம், இப்போ பாரதியாருடைய காலகட்டமாக இருந்தாலும் சரி, வஉசியினுடைய காலகட்டமாக இருந்தாலும் சரி, அது 1920 22 அதோடு முடிகிற காலகட்டம். அதன் பிறகு வருகிற காலகட்டம் தான் காந்தியினுடைய காலகட்டம். இவர்களெல்லாம் அனுபவித்த கொடுமைகள் ஏராளம் ஏராளம் ஏராளம். அது பாரதியார் தன்னுடைய வாழ்க்கையை அதனுடைய நலத்தை சுகத்தை அனைத்தையும் இந்த நாட்டிற்காக ஒரு வேள்வியிலே ஆகுதி செய்வது போல் அவர் போட்டு எரித்து விட்டார் என்பதுதான் பாரதியாருடைய வாழ்க்கை. அதிலிருந்து தோன்றிய அந்த உணர்ச்சி கவிதைகள், அதிலிருந்து தோன்றிய அந்த அக்கினி தீதான் இன்றைய அளவிலும் எந்த மூன்று நிலைகள், எந்த நிலை? தேசப்பற்று என்கின்ற நிலை, தமிழ்ப்பற்று என்கின்ற நிலை, ஆன்மீகப்பற்று என்கின்ற நிலை. இந்த ஆன்மீகப்பற்றின் காரணமாக பாரதியார் ஏதோ இந்து சமயத்தை பரப்புகிறார், அவர் ஆகவே அவர் நமக்கு உகந்தவர் அல்ல என்கின்ற முறையிலே சிலர் அவரை இருட்டடிப்பு செய்ய முயன்றாலும் பாரதியார் யார் என்று காட்டிய ஒரே திரைப்படம் எந்த படம்? கப்பலோட்டிய தமிழன். அது அவர் எஸ்.வி. சுப்பையா பாரதியாராக நடித்து நம்முடைய வஉசியோடு நடித்த அந்த படம். அந்த அத்தகைய பாரதியார்தான் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் எதை எப்படி கருதினார்? பாரதியார் பாட்டை சொல்லுவது, பாரதியாராக நடிப்பது, பாரதியாருடைய உணர்ச்சிகளை வெளிக்காட்டுவது எப்படி இருக்கிறது என்றால், என் மனதுக்கு நான் எவ்வளவு புகழடைந்தாலும், நான் எவ்வளவு செல்வங்கள் அடைந்தாலும், நான் என்னதான் பெரிய நிலைக்கு வந்தாலும், என் மனதிற்கு எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதின்னு ஒரு பாட்டில் கேட்டால, எங்கே மனிதர் யாரும் இல்லையோ அங்கே எனக்கோர் இடம் வேண்டும்னு ஒரு படத்தில் கேட்டார். அந்த துன்பத்தை விழிக்கிறது. எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி என்று கேட்டால், எங்கே பாரதியாருடைய கவிதைகள் முழங்குகின்றனவோ, எங்கே பாரதியாருடைய உணர்ச்சி பெருக்கு இருக்கிறதோ, அந்த பாரதியாருடைய விழாவை நடத்தி நான் மன நிறைவடைகிறேன், மன நிம்மதி அடைகிறேன் என்று ஜெயகாந்தன் அவர்கள் கூட சொல்வார்கள். பாரதி காட்டிய பாதை என்று சொல்வார்கள். அந்த பாரதி காட்டிய பாதையிலே நடந்து பாரதியார் யார் என்று எஸ்.வி. சுப்பையாவை நம் கண்முன்னே காட்டிய பெருமை அந்த படத்திற்கும், நடிகர் திலகம் முதன்மையாக நடித்த அந்த படத்திற்கும் அவருக்கும் உரியதாகும் என்பதை கூறி வாழ்க பாரதியாரின் புகழ் என்று கூறுகிறேன்.